சட்டப்பேரவைத் தேர்தலுக்கு முன்னதாக கட்சியை பலப்படுத்தும் வகையில் பனையூர் அலுவலகத்தில் 3வது நாளாக மாவட்ட செயலாளர்களுடன் பாமக தலைவர் Anbumani Ramadoss ஆலோசனை நடத்தினார். பாமக இளைஞரணி தலைவராக முகுந்தன் நியமிக்கப்பட்டது தொடர்பாக அக்கட்சி பொதுக்குழு கூட்டத்தில் ராமதாஸ் மற்றும் அன்புமணி இடையே மேடையிலேயே வாக்குவாதம் ஏற்பட்டது. அப்போது பனையூரில் புதிதாக அலுவலகம் தொடங்கியுள்ளதாகவும் இனி அங்கு வந்து தன்னை சந்திக்கலாம் என்றும் அன்புமணி கூறியிருந்தார். பின்னர் ராமதாஸ் மற்றும் அன்புமணி இடையே பேச்சுவார்த்தை நடந்த நிலையில் சமரசம் ஏற்பட்டுவிட்டதாக ராமதாஸ் கூறியிருந்தார். இந்நிலையில் டிசம்பர் 31ஆம் தேதி தைலாபுரத்திற்கு பதிலாக சென்னை ECRஇல் உள்ள பனையூர் புதிய அலுவலகத்தில் மாவட்ட செயலாளர்களை Anbumani Ramadoss சந்தித்தார். அதைத் தொடர்ந்து 2ஆம் தேதியும் மாவட்ட செயலாளர்களை சந்தித்த அன்புமணி 3வது நாளாக வெள்ளிக்கிழமையும் ஆலோசனை நடத்தினார். அப்போது டெல்டா மாவட்டங்களைச் சேர்ந்த செயலாளர்களை சந்தித்து கருத்துக்களை கேட்டறிந்தார். இதுவரை செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், திருவள்ளூர், கிருஷ்ணகிரி, வேலூர், திருவண்ணாமலை உள்ளிட்ட மாவட்ட செயலாளர்களுடன் ஆலோசனை நடத்தியுள்ள அன்புமணி பாமக ரீதியில் உள்ள 110 மாவட்ட செயலாளர்களையும் சந்தித்த பின்னர் துடிப்பாக செயல்படாதவர்களை நீக்க திட்டமிட்டுள்ளதாக கூறப்படுகிறது.
சேலம் மாவட்டம் ஏற்காடு அருகே பழுதான சாலையை பொதுமக்களே